நான் ஒண்ணுமே பண்ணல, என் மேல தப்பே இல்லை, ஆனா இது எனக்கு நிகழ்ந்திருக்கு. இதுதான் நம்ம அந்த கர்மான்றத அதிகமா புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தையா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன சொல்லுவாங்க, கடவுள் மேல பழி போடுவாங்க. கடவுள் என் தலையில இப்படி எழுதிட்டான், என் தலைவிதி இப்படி ஆயிடுச்சு, இந்த தியான பாதையிலுக்கு வர முடியும்னு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். இந்த கடந்த கால கர்மா அப்படிங்கிறது தொடர்ந்து வரதான் செய்யும். இப்ப நான் வந்து இப்ப நல்லது பண்றேனே, அது ஏன் எனக்கு உடனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம எந்த நிலையில இருக்கோமோ எந்த பிறவில இருக்கோமோ அதை பொறுத்துதான். இதை சிம்பிளா நம்ம எடுத்துக்கணும்னா, நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் நல்லா எக்ஸசைஸ் பண்றேன், என்னோட உடலெல்லாம் வந்து நல்லா இளைக்கணும், எனக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு நீங்க ரெண்டு நாள் இல்லைன்னா ஒரு வாரம் அப்படி பண்ணிட்டு உடனே ஒரு எடை மிஷின் மேல ஏறி பார்த்தா என்ன ஆகும்? ஒண்ணும் நடக்காது. இப்ப நம்ம நீங்க நல்லது பண்றீங்கன்னா அதற்கான சூழ்நிலையை உருவாக்கி அந்த நல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கே பெரிய பிளானிங் இருக்கு.